வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு தயிர் சட்னி பண்ணியிருக்கேன். இது பண்ணுறதுக்கு வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. வடிச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்துட்டு வதங்கினதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அந்த வடிச்சட்டியோட சூட்லேயே வந்து தயிரை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் எரிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம தயிர் போட்டோன்னா திரி திரியாக ஆகிடும். இப்போது இந்த தயிர் சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் அவருக்கு வந்து தயிர் எந்த ரூபத்தில் கொடுத்தாலும் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நான் வந்து தோசைக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.